பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு காலை, பகல், மாலை நேர தேநீர் அடங்கலாக நாளாந்த உணவுக் கட்டணமாக 450 ரூபாய் இதுவரையில் அறவிடப்பட்டது. பாராளுமன்ற சபை குழுவில் இன்று முன்வைக்கப்பட்ட யோசனைக்கமைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு காலை உணவுக்கு 600 ரூபாவும், பகல் உணவுக்கு 1200 ரூபாவும், மாலை நேர தேநீருக்கு 200 ரூபாவும் அறவிடப்பட வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
මං හිතන්නේ මේක ඉතාමත්ම සාධාරණයි.
இது மிகவும் நியாயமான தீர்மானம். சிறப்புரிமைக்கு அப்பால் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சாதாரணமாக செயற்பட வேண்டும் என்றே மக்கள் நினைக்கின்றனர். அதற்கமையவே இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளோம். அடுத்த பாராளுமன்ற சபை அமர்வு முதல் இந்த தீர்மானம் நடைமுறைப்படுத்தப்படும். அடுத்த பாராளுமன்ற அமர்வு பிப்ரவரி மாதம் 5ஆம் திகதி ஆரம்பமாக உள்ளது. எனவே பிப்ரவரி மாதம் 5ஆம் திகதி முதல் இந்த தீர்மானத்தை நடைமுறைப்படுத்த எதிர்பார்க்கின்றோம். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் உணவின் விலைக்கு இணையான விலையில் நிறைவேற்றுத்தர அதிகாரிகளுக்கும் உணவு விலையை வழங்கும் திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்படவுள்ளது. எனினும் முதற்கட்டத்தில் அந்த அதிகாரிகளுக்கான உணவு கட்டணம் தொடர்பில் தீர்மானம் ஒன்றை எடுக்க வேண்டியதில்லை. இவற்றை போன்ற பல மாற்றங்களை எதிர்காலத்தில் செய்ய முடியும்.
එවැනි වෙනස් වීමුත් සිදුවිය හැකිව තිබෙනවා.
இதேவேளை அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்களின் வசதிகளை குறைக்கும் வகையில் ஜனாதிபதியின் செயலாளரின் கையொப்பத்துடன் அனைத்து அமைச்சின் செயலாளர்களுக்கும் சுற்று நிருபம் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. அந்த சுற்று நிருபத்துக்கு அமைய அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்களுக்கு 2 வாகனங்களை மாத்திரமே ஒதுக்க முடியும். வேறு அரசு நிறுவனங்கள் அல்லது வாடகை அடிப்படையில் பெற்றுக் கொள்ளப்படும் வாகனங்கள் பயன்படுத்தப்படும் பட்சத்தில் அதற்கான பொறுப்பை அமைச்சின் செயலாளரை ஏற்க வேண்டும். மாதாந்தம் வழங்கப்படும் உச்சபட்ச எரிபொருள் கொள்ளளவு 900 லிட்டர். அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர், பிரதி அமைச்சர்களுக்கு அலுவலகம், வீடு, கைத்தொலைபேசி கட்டணங்களுக்கு அதிகபட்சம் மாதாந்தம் 30,000 ரூபாய் மாத்திரமே வழங்கப்படும். அமைச்சர் ஒருவரின் அதிகபட்ச ஊழியர்களின் எண்ணிக்கை 15ஆக அமைய வேண்டும். பிரதி அமைச்சர்களின் உச்சபட்ச ஊழியர்களின் எண்ணிக்கை 12ஆக அமைய வேண்டும். தனிப்பட்ட செயலாளர், ஒருங்கிணைப்பு செயலாளர், ஊடக செயலாளர், மக்கள் தொடர்பாடல் அதிகாரி பதவிகளுக்காக குடும்ப உறுப்பினர்களையோ அல்லது நெருங்கிய உறவினர்களையோ நியமிக்க முடியாது.
இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் டி.பி. சாணக்க இந்த சுற்று நிருபம் தொடர்பில் சபையில் இன்று விமர்சனங்களை முன்வைத்தார். எனினும் பாராளுமன்ற உறுப்பினர் டி.பி. சாணக்க உண்மைக்கு புறமான கருத்துக்களை தெரிவிப்பதாக அரசாங்க தரப்பு பதிலளித்தது.
මේ පාර්ලිමේන්තුවට අයිති සාවස්තිය
இந்த சாவிஸ்திரியில் மஹிந்த ராஜபக்சவுக்கான பாதுகாப்பு உத்தியோகத்தர்களே இருப்பதாக கூறுகின்றனர். நான் இன்று அவர்களுடன் பேசிய போது பிரதமர் ஹரிணி அமரசூரியவின் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களே சாவிஸ்திரியில் கடந்த 3 மாதங்களாக இருந்துள்ளனர். முன்னர் அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர்களுக்கு 8 வாகனங்களே வழங்கப்பட்டிருந்தன.
ராஜாங்க அமைச்சர்களுக்கு 7 வாகனங்கள் வழங்கப்பட்டிருந்தன. 19 அமைச்சர்கள் மற்றும் 28 பிரதி அமைச்சர்களுக்கு 414 வாகனங்கள் ஒதுக்கப்பட்டிருந்தன. கடந்த அரசாங்கத்தில் 58 பேருக்கு 427 வாகனங்கள் வழங்கப்பட்டிருந்தன. இந்த அரசாங்கத்தில் 49 பேருக்கு 414 வாகனங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன. அவர்களுக்கான தொலைபேசிகளும் அதிகரிக்கப்பட்டுள்ளன. இதற்கு முன்னர் 3 தொலைபேசிகளுக்கான கட்டணம் செலுத்தப்பட்டது. தற்போது 15 தொலைபேசிகளுக்கான கட்டணத்தை செலுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அந்த 3 தொலைபேசிகளை கூட நான் பயன்படுத்தவில்லை. முன்னர் 150 மணித்தியாலங்களுக்கு மேலதிக கொடுப்பனவு வழங்கப்பட்டது. தற்போது அதனை 180 மணித்தியாலங்களாக அதிகரிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. முன்னர் V8 வாகனங்களுக்கு எரிபொருள் வழங்கப்பட்டது. சாதாரணமாக 1 லீட்டரினால் 4 கிலோமீட்டர் பயணிக்கக்கூடிய வாகனங்களுக்கு 500 லிட்டர் எரிபொருள் வழங்கப்பட்டது. பிரதியமைச்சர் ஒருவர் ஒரு வாகனம் ஒன்றை பயன்படுத்தினாலும் 900 லிட்டரை பெற்றுக்கொள்ள முடியும். தாம் ஒரு வாகனத்தையே வழங்குவதாக கூறினர். எனினும் தற்போது பிரதியமைச்சர் ஒருவருக்கு 3 வாகனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. நான் இவை அனைத்தையும் சபையில் சமர்ப்பிக்கிறேன். அனைத்தையும் அன்சாட்டில் பதிவு செய்யுமாறு கேட்கிறேன். இன்று சிறப்புரிமைகளை குறைப்பதற்கு ஜனாதிபதி செயலாளர் கையொப்பமிட்டுள்ளார். எனினும் முன்னர் இருந்த அரசாங்கங்கள் பெற்றுக்கொண்ட சிறப்புரிமைகளை விடவும் 2 மடங்கு சலுகைகளை இவர்கள் பெற்றுக் கொண்டுள்ளனர்.
කටයුතු කරලා තියෙනවා.
පහුගිය කාලේ ඇමතිවරයෙකුට වාහන
கடந்த காலங்களில் அமைச்சர் ஒருவருக்கு 3 வாகனங்கள் வழங்கப்பட்டன. அந்த 3 வாகனங்களை இரண்டாக குறைத்து சுற்றுநிரூபம் வெளியிடப்பட்டுள்ளது. அமைச்சர் ஒருவருக்கு கடந்த காலங்களில் 2250 லிட்டர் டீசல் வழங்கப்பட்டது. தற்போது அதனை 900ஆக குறைத்துள்ளோம். அத்துடன் பிரதி அமைச்சரின் சாரதிக்கு முன்னர் வழங்கப்பட்ட 150 லிட்டர் தற்போது அமைச்சர் மற்றும் பிரதி அமைச்சர்களுக்கு 180ஆக சமப்படுத்தியுள்ளோம். இது தொடர்பில் எவரும் கதைப்பதில்லை. இந்த சுற்றுநிரூபத்தில் ஆலோசகர்களை இரண்டாக வரையறுத்துள்ளோம். அனைத்து விடயங்களையும் குறைக்கும் பொழுது இந்த சபையை தவறான திசைக்கு கொண்டு செல்வதற்காக பாராளுமன்ற உறுப்பினர் டி.வி. சாணக்க முயற்சிக்கின்றார். அது தொடர்பில் நாம் பதில் வழங்குவதற்கு முன்னர் இவர் இவ்வாறு கருத்து வெளியிட்டுள்ளார்.
ගිහිල්ලා තියෙනවා.
මම බාර ගන්නකොට
நான் பொறுப்பேற்கும் போது எனக்கு முன்னர் இருந்த பிரதமர்கள் அவர்களின் பாதுகாப்பிற்காக சாவிஸ்திரியை பயன்படுத்தியுள்ளனர். நாம் பதவியேற்றதன் பின்னர் மேற்கொண்ட மாற்றங்களுக்கு அமைய அதனை படிப்படியாக குறைத்துள்ளோம். தற்போது 500 பேர் எஞ்சியுள்ளனர். வெகு விரைவில் இந்த வார இறுதியில் அவர்களையும் அங்கிருந்து அனுப்பவுள்ளோம்.
යන්න නියමිතයි.
හැබැයි අද උදේ හිටියෙත් ඔබතුමියගේ
எனினும் இன்று காலை உங்களது பாதுகாப்பு உத்தியோகத்தர்களே இருந்தனர். நான் தெரிவித்த சுற்று நிருபம் தொடர்பான சிறப்புரிமைகள் தொடர்பில் 100% பொறுப்பு கூறுகிறேன். இங்குள்ள எந்த ஒரு அமைச்சரோ அல்லது பிரதி அமைச்சரோ ஊடகம் ஒன்றில் பகிரங்க விவாதத்துக்கு வரலாம். அதன்போது பாராளுமன்ற சிறப்புரிமை இருக்காது அல்லவா? முன்னர் இருந்த அரசாங்கம் பயன்படுத்திய சலுகைகளை விட தற்போதுள்ள அமைச்சர்களுக்கும் பிரதி அமைச்சர்களுக்கும் வழங்கப்பட்டுள்ளது. இது XL3 சிறப்புரிமையாகும்.
ශ්‍රීවරප්‍රසාද්.
நாம் எந்த ஒரு விவாதத்துக்கும் தயாராக உள்ளோம். கடந்த சுற்று நிருபத்திலிருந்த சிறப்புரிமைகளை விட தற்போது குறைத்துள்ளோமே தவிர எதனையும் அதிகரிக்கவில்லை.
දීමනා අඩු කරලා මිසක් වැඩි කරලා නැහැ. අඩු කරලා මිසක් වැඩි කරලා නැහැ.
ඩී.වී. චානක මන්ත්‍රීතුමා, ඔබේ දේශපාලන නායකයා සහ ගුරුවරයා ආරක්ෂා
பாராளுமன்ற உறுப்பினர் டி.வி. சாணக்க உங்களது கட்சியின் தலைவர். ஆசிரியரை பாதுகாப்பதற்காக இங்கு முன்னிற்பதை எம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. சில விடயங்களை உள்வாங்கி அவர் எடுத்துக் கூற முனையும் விடயம் தெரிகின்றது. எனினும் அது தவறானது. பாராளுமன்ற உறுப்பினரே, இங்கு கதைகளை கூற வேண்டாம். நீங்கள் கூறும் விடயத்தில் ஏதேனும் ஒரு பெறுமதி இருக்க வேண்டும். எமது அரசாங்கம் செலவுகளை குறைக்கவில்லை என்றே நீங்கள் கூறுகின்றீர்கள். அது தவறானது. அதனை மாத்திரமே எம்மால் கூற முடியும்.
තර්කය වෙනුවෙන් කරුණු ඩිස්ටෝට් කරන්න එපා කියලා මං ඉතාමත්ම කාරුණිකව ඉල්ලා සිටිනවා.
2024 වෙනකන්
2024ஆம் ஆண்டு வரை காணப்பட்ட சுற்று நிருபத்தை எமது அரசாங்கம் மாற்றியது. மாற்றியது மாத்திரமல்ல, அதனை நாம் வெறுமனே மாற்றவில்லை. அமைச்சர்களுக்கு வழங்கப்பட்ட 3 வாகனங்களை 2 வாகனங்களாக குறைத்துள்ளோம். மக்களுக்காகவே நாம் செயற்படுகிறோம். அது மாத்திரமல்ல, ஒரு வாகனத்துக்கு 600 லிட்டர் எரிபொருள் வழங்கப்பட்டது. 3 வாகனங்கள் இருந்தால் அவர்களுக்கு 1800 லிட்டர் எரிபொருளை பெற்றுக்கொள்ள முடியும். 2 வாகனங்களுக்கு அது 1200 லிட்டராக குறைவடைந்துள்ளது. 2 வாகனங்களை வழங்கினாலும் அந்த 2 வாகனங்களையும் நாம் பயன்படுத்துவதும் இல்லை. எமது அமைச்சர்கள் ஒரு வாகனத்தையே பயன்படுத்துகின்றனர். எனவே ஒரு வாகனத்தை ஒரு அமைச்சர் பயன்படுத்தும் போது எரிபொருளை 900 லிட்டருக்கு மட்டுப்படுத்தியுள்ளோம். அது மாத்திரமன்றி தொலைபேசிகளை பெற்றுக்கொண்ட விதம் தொடர்பிலும் இவர்கள் கூற வேண்டும். முன்னர் அமைச்சர்கள் அலுவலகத்திற்கு ஒரு தொலைபேசியையும் வீட்டுக்கு மற்றொரு தொலைபேசியையும் பெற்றிருந்தனர். தற்போது அந்த சுற்று நிருபத்தையும் மாற்றியுள்ளோம். அலுவலக கடமைகளுக்காக அமைச்சர்களுக்கு 2 தொலைபேசிகள் வழங்கப்பட்டிருந்தன. வீட்டு தொலைபேசிகளுக்கு 10,000 ரூபாய் வீதம் ஒதுக்கப்பட்டிருந்தது. நாம் அவை அனைத்தையும் ரத்து செய்துள்ளோம். எனவே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் செலவுகளை குறைப்பதற்கான நடவடிக்கைகளையே மேற்கொண்டுள்ளது. இவை அனைத்தையும் கூறாமல் வேறு சில விடயங்களை இவர்கள் இங்கு கூறுகின்றனர். பழைய சுற்று நிருபத்தையும் நான் ஆராய்ந்து பார்த்தேன். அவர்கள் 16 தொலைபேசிகளை அமைச்சர்களுக்கும் பிரதி அமைச்சர்களுக்கும் தமது அலுவலக ஊழியர்களுக்கும் வழங்கியிருந்தனர். எனவே நாம் அதனை குறைத்து வழங்கியுள்ளோம். அமைச்சர்களுக்கும் பிரதி அமைச்சர்களுக்கும் அவர்களின் அலுவலக ஊழியர்களுக்கும் தேவையான வசதிகளையும் வழங்காமல் வேறு எதனை வழங்குவது? மக்களுடன் இணைந்து பணியாற்றும் போது கூறுவதற்கு எதுவும் இல்லாமையால் இவ்வாறு கூறுகின்றனர். தற்போது நாம் பல விடயங்களை தேட ஆரம்பித்துள்ளோம். அவை வெளியில் வரும். இன்னும் சில நாட்களில் டிவி சாணக்கவும் அதற்கு பதில் வழங்க வேண்டி வரும்.
හොයන්න නැති වුණාම හොයන දේවල්. හැබැයි අපි දැන් හොයන්න පටන් අරන් තියෙන දේවල් තව ටික දවසක් යනකොට චානකලාට උත්තර දෙන්න.